ஹாய் நண்பர்களே, இப்போ நாம் பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட நண்பர்களோட நாங்கள் மீண்டும் ஒரு பயணம் ஒன்று. இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு எங்களுடைய மனங்கள் உடைந்த மனங்களை நாங்கள் மீண்டும் அதை உற்சாகமூட்டும் விதமாக நாங்கள் எங்களுடைய நண்பரை சந்திக்க நெடுதூர பயணம் ஒன்று செய்கிறோம்.
ஜிஎஸ் தந்த 25,000 ரூபா பணத்துடன்.
வாயில மண்ணு ஆஃப் அடிச்சு விட்டாங்க ஜிஎஸ்க்கு. ஜிஎஸ் உங்களை இழுத்து விட்டாங்க எங்களை.
அப்படியே ஒரு காட்டு உள்ளுக்கு.
எங்களோட ஜிஎஸ் வந்து 25,000 ரூபா பணம் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்ததுல மிகவும் டயர்டாக இருக்கிறாரு. அவரே நாங்கள் ஒரு இன்புறம், அவரை மனதை நாங்கள் இன்பமுறம் செய்கிறதுக்காக சிறு பயணம் போகிறோம். இவர் தான் எங்களோட ஆர்கனைசர் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. இவர் மிஸ்டர் அசூர், சிறந்த மனிதர், நல்ல மனிதர் ஒன்று அவர்.
அவர் தான்
அடுத்து எங்களோட அமீர் கான் இருக்கிறாரு. இப்படி நண்பர்கள் இணைந்து போகிறோம். சொல்லுங்களேன் உங்களோட கருத்துக்களை.
இப்போ தான் சொல்கிறேன், ஜிஎஸ் தந்த 25,000 ரூபா, அதில் ஒரு 5,000 இது வீட்டில் படிச்சுட்டு வாரம்.
நீங்கள் அவரை மண்ணடி தட்டிடுவீங்க போல.
அவரை அனில் புள்ளி, அனில் புள்ளி.
அடுத்து எங்களோட நண்பர் ஹசான். ஹசான் இங்கிட்டு பாருங்க.
இந்த அவர் வந்துட்டாரு மெக்கானிக்கல்.
இவர் இருக்கிறாரு. அடுத்து எங்களோட அஜய் இருக்கிறாரு. ஓ, அவர் ஒரு நோன்பு பிடிச்சிக்கிறாரு, இப்போ தான் நோன்பு திறந்திக்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் அமைதியாகிப்பார். வேறு ஜிஎஸ் மீக்கிறாரு, மிகவும் டயர்ட் ஆகிக்கிறாரு. ஓ, ஓகே நண்பர்களே, பாய்.